அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 953இலிருந்து 962 வரை மொத்தம் 10 வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். புரை தவிர்த்து எனக்கே பொன்முடி சூட்டி சிரமுற நாட்டிய சிவமே சிவமே. கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வமும் அளித்த சிவமே சிவமே. அருளமுது எனக்கே அளித்து அருள் நெறிவாய் தெருளுற வளர்க்கும் சிவமே சிவமே. சத்தெல்லாம் ஆகியும் தானொரு தானாம் சித்தெல்லாம் வல்லதோர் திருவருட்சிவமே. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. இதுதான் இந்த 10 வரிகள். முதல் 2 வரிகள் புரை தவிர்த்து எனக்கே பொன்முடி சூட்டி சிரமுற நாட்டிய சிவமே சிவமே அப்படின்னு சொல்லி இந்த 2 வரிகளை சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரியும், புரை அப்படின்னா புரையோடி போனது அப்படின்னா அந்த அரிச்சு போய் ஒன்றுமே இல்லாமல் புரை ஏறிடுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த சில பேருக்கு இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அந்த அதனுடைய தீவிரம், அந்த குறைபாடுடைய தீவிரம் அதிகமாகும்போது அந்த காலெல்லாம் புரையோடி போயிடுச்சுன்னு சொல்லி அந்த நிறைய பேருக்கு அந்த கால் அந்த இதையே எடுத்துருவாங்க. ஏன்னா அது விட்டால் உடம்பு ஃபுல்லாக அப்படியே பரவிட்டே வரும்னு சொல்லுவாங்க. அதை தான் புரைன்னு சொல்கிறோம். இங்கே வந்து வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, மனத்தில் உள்ள இருக்கக்கூடிய புரை. மனத்தில் வந்து 2 விஷயங்கள் புரைன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து அகங்காரம், இன்னொன்று வந்து மோகம். மோகம்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு தெரியும் அகங்காரம்னா என்னன்றது நம்மளுக்கு தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. மோகம் அப்படின்றது வந்து எப்பாடுபட்டாவது எவ்வகையினாலாவது தான் விரும்பியதை அடைந்தே தீருவது அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மோகம்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் வந்து ஆசை தான் காரணம். அந்த ஆசை வந்து பேராசையாகி அதை அடைஞ்சே ஆகணும்னு சொல்லி அதை நினச்சிக்கிட்டே போய் போய் இன்னும் சில சமயங்களில் சிலர் வந்து அந்த தவறான வழிகள்லேயும் போய் அதை அடையணுன்ற அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இது வந்து தவறான வழிக்கு மனிதனை இழுத்து போவதற்கு காரணமாகவும் இது ஆயிடுது. ஸோ இதைத்தான் வள்ளல் பெருமான் இதை வந்து புரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அகங்காரமாகிய மதமும் மோகமுமே மனத்தின் புரைகள் ஆகும். இவற்றை நீக்கி பொற்சபை அனுபவத்தை எனக்கு அளித்து எனது சிரசுக்குள்ளேயே இறைவனை அடையும்படி பொருந்த வைத்த சிவமே சிவமே. இதுக்கு சான்றா வள்ளல் பெருமான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அகவல் வரிகள் 795, 96 தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. என்னென்னா, மதம் புரை மோகமும் மற்றவையும் ஆங்காங்கு அதம்பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மதம், அகங்காரம், மோகம், இது ரெண்டும் புரை. இதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மற்றவையும் சொல்லக்கூடிய அந்த ராக்காதிகள் சொன்னோம்ல, செயற்கை குணங்கள், அதாவது காமம், கோபம், லோபம், மதம், மாச்சரியம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போயிடணும். இது எல்லாமே வந்து புரை தான் அப்படின்னு தான் நம்ம இதுக்கு பொருள் எடுத்துக்கிறணும். சரி, அடுத்து கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வமும் அளித்த சிவமே சிவமே. கல்வி அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம இன்றைக்கி வந்து உலகியல் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய பொருளீட்டுவதற்காக நாம் படிக்கக்கூடிய இந்த கல்வி. ஏன்னா இன்றைக்கி வந்து கல்வின்றது வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, பொருளீட்டுவதற்கான ஒரு விஷயமாகவே மாறி போயிடுச்சு. அதான் கல்வி என்று அடைமொழி ஏதுமின்றி கூறப்பட்டது உலகியல் வாழ்விற்கு ஏற்ற தேவையான படிப்பு. அதைத்தான் இன்றைக்கி இதை வந்து கல்வின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உலகியலுக்கு கல்வி தேவைப்படுது. அது எதுக்காக வேணாலும், அறிவை வளர்க்குறதுக்காகவும் இருக்கலாம், பொருளீட்டுவதற்காகவும் இருக்கலாம். அதுக்கு எதாக வேணாலும் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். சரி, சாகா கல்வி, வள்ளல் பெருமான் சாகா கல்வின்னு சொல்லி சாகா தலை, வேகா கால், போகா புனல், இது மூணும் தான் சாகா கல்வின்னு சொல்லி உரைநடை பகுதியில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்னு படித்து நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அடுத்து அழியா செல்வம். இந்த இடத்துல அழியா செல்வம்ன்றது வந்து பொருட்செல்வத்தை தான் சொல்கிறாரு. அதாவது பொருட்செல்வம், மன்னிக்கணும், பொருட்செல்வம் வந்து அழிந்துவிடும். இவர் வந்து இங்கே சொல்கிறது வந்து அருட்செல்வத்தை சொல்கிறாங்க. அருட்செல்வம் தான் என்றைக்குமே அழியாது இருக்கக்கூடிய செல்வம். அந்த செல்வத்தை தான் அங்கே சொல்கிறாங்க. அதாவது மூன்றையும், கல்வி, உலகியல் வாழ்க்கைக்கான கல்வி, சாகாத கல்வி, அருளாகிய அந்த அழியா செல்வம், இவை மூன்றும் எனக்கு அளித்த சிவமே சிவமே அப்படின்றாங்க. இப்போ இந்த சாகா கல்வியை பற்றி வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்காங்க உரைநடையில் அப்படின்றத பார்ப்போம். அதாவது தலைப்பு வந்து 129 உபதேச குறிப்புகளில் வருது. சாகா தலை, வேகா கால், போகா புனல் அப்படி மூணு சொல்கிறாங்க. சாகா தலை ஆகாசம், வேகா கால் வாயு, போகா புனல் அக்கினி. சாகா தலை என்பது ருத்திரபாகம், ருத்திர தத்துவம். வேகா கால் என்பது மகேஸ்வர பாகம், மகேஸ்வர தத்துவம். போகா புனல் என்பது சதாசிவ பாகம், சதாசிவ தத்துவம். இம்மூன்றும் சாகா கல்வியை தெரிவிக்கின்றது.
ஆத்ம தத்துவாதி சிவகாரணம் 36ம் நிர்மல குரு துரியாதீதம் 7ம் சேர்ந்து ஆன நிலை 43இல் ஒவ்வொரு நிலைகளிலும் இவைகள் உண்டு. அதாவது இந்த தத்துவங்கள்லாம் கடந்து போகணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தத்துவங்கள் அந்த 43 தத்துவங்கள்லையும் இந்த மூணுமே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் சாகாத்தலை, வேகாக்கால், போகா புனல் என்ற தத்துவங்கள் பிண்டத்தில் நான்கு இடத்திலும் அண்டத்தில் 4 இடத்திலும் ஆக 8 இடத்திலும் உண்டு. இவைகள் பிண்டருத்திரர்கள், அண்டருத்திரர்கள் முதலிய ருத்திர மகேஸ்வர சதாசிவ பேதம் என்று அறிக. அப்போ இந்த 43, அதாவது சாகாக்கலை குறித்த இந்த 43 நிலைகளில் முதல் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்டவன் பிரம்மன். அவனுக்கு ஆயுசு ஒரு கற்பம். இப்படி 43 நிலைகளும் ஏறி அனுபவத்தை பெற்றவன் காலம் கடந்தவன், காலரகிதன் அப்படின்றாங்க. இதுதான் வந்து வள்ளல் பெருமான் பெற்ற அந்த நிலை. அதாவது இந்த 43 தத்துவங்களையும் கடந்து அந்த நிலையை பெற்றவங்க தான் வந்து காலங்களை கடந்தவன், காலரகிதன் அப்படின்றாங்க. சாகாத்தலை, வேகாக்கால், போகா புனல் என்பவற்றிற்கு பொருள் சிலர் உப்பு வகைகளின் பேதம் என்று சொல்லுவது பிசகு. அவைகளின் உண்மை பொருளை மேற்படி குறித்த யோக காட்சிகளில் அனுபவிக்கலாம். ஆகையால் இவைகள் யோக அனுபவங்களே என்று அறிய வேண்டும். இப்போ இவர் சொன்ன அந்த சாகா கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாகா தலை, வேகாக்கால், போகா புனல் அப்படின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே யோக அனுபவம்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இது இந்த இரண்டு வரிகளுக்கும் இந்த விளக்கம் போதுமானது. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், அருள் அமுது எனக்கே அளித்து அருள் நெறிவாய் தெருளுற வளர்க்கும் சிவமே சிவமே. அதாவது சாகாமல் வாழ்வதற்கு இறைவனின் அருளமுதத்தை எனக்கே அளித்து உலகியலின் சிறு நெறி செல்லாமல் அருள் நெறியான சுத்த சன்மார்க்க நெறியிலேயே என்னை பயணிக்கச் செய்து என்னை வளர்க்கும் சிவமே சிவமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அருள் அமுதம் சாகாமல் வாழ வைக்கும் என்பதற்கு வள்ளல் பெருமான் என்ன சான்றா சொல்கிறாங்கன்னா, ஒரு பாடலில் சாகா அருள் அமுதம் தான் அருந்தி நான் கழிக்க நாகாதிபர் சூழ் நடராசா ஏகாபவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாங்க ஒரு பாடலில். இப்போ இது வந்து இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அருள் அமுதம் அதை சாப்பிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து இரவாமை கிட்டோம் அப்படின்றது தெளிவாக தெரியுது. சரி, அப்புறம் அடுத்த ரெண்டு வரிகள், சத்தெல்லாம் ஆகியும் தானொரு தானாம் சித்தெல்லாம் வல்லதோர் திருவருட்சிவமே. எல்லா உண்மைகளும் தானே ஆகியும் தான் ஒரு நிகரற்ற ஒன்றாய் விளங்குவதாயும் எல்லா சித்துக்களுக்கும் வல்லதாயும் நிறைந்த சிவமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த ரெண்டு வரிகளில். சரி, அடுத்த ரெண்டு வரிகள், எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் ஜீவமே. வள்ளல் பெருமான் ஜீவகாருண்யம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஜீவர்களுக்கு உண்டாகக்கூடிய பசி, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம், கொலை ஆகிய இவ் 7 துன்பங்களால் வருந்துவார்கள். அதாவது ஜீவர்கள் இந்த 7 துன்பங்களால் வருந்துவார்கள் என்று அறிந்தபோது விரைந்து சென்று அவற்றை முடிந்தவரை நீக்குவதே ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லி ஜீவகாருண்யத்தில் சொல்கிறாங்க. இது வந்து இந்த மனிதர்களுக்கு உண்டாகக்கூடிய இந்த 7 அவத்தைகளை நீக்கணும், இதைத்தான் வந்து ஜீவகாருண்யம்னு சொல்கிறாங்க. அப்போ அது கூட ஆன்ம இயற்கை குணம் இந்த ஜீவகாருண்யம் ஆகும். அதாவது ஆன்மாவுடைய இயற்கை குணமே இந்த ஜீவகாருண்யம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கருணை யாரிடத்தில் இயற்கையாகவே சுபாவமாகவே விளங்குகின்றதோ அங்கே அவர்களது உள்ளத்திலே விளங்கிய அருள் நிறைந்த உயர்ந்ததாகிய சிவமே அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாங்க. இதுக்கு உரைநடை பகுதியில் வள்ளல் பெருமான் ஆன்மாவின் குணமே வந்து தயவு தான் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அதை படிக்கிறேன். அதாவது 104 உபதேச குறிப்புகள். ஆன்ம இயற்கை ஆகிய தயா மூல தர்மம். என்ன சொல்கிறாங்கன்னா, தர்மம் என்பதற்கு பொருள் சீவ தர்மம், குல தர்மம், சாஸ்திர தர்மம், ஆசார தர்மம், ஆசிர தர்மம், சாதி தர்மம் முதலியன என விரியும். இதில் அதன் உண்மை அதன் தன்மை. தன்மை என்பது அதன் சுபாவம், சுபாவம் என்பது இயற்கை குணம், தயை என்பது ஆன்மா. ஆதலால் ஆன்மாவுக்கு இயற்கை குணம் தயை. ஆன்மாவின் இயற்கை என்பதே தர்மத்திற்கு பொருள். ஆன்மா இயற்கையோடு இருந்தால் சிவமாகலாம். தெளிவாக சொல்கிறாங்க. ஆன்மா இயற்கையோடு இருந்தால் சிவமாகலாம். ஆன்மானாலே தயவு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தயவு தான் இங்கே வந்து பிரதானமாக எடுத்து சொல்கிறாங்க. மேலும் இங்கே முடிக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தர்மத்தோடு கூடியவன் தேக நஷ்டத்தை அடைய மாட்டான். பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் தர்மமே செஞ்சு தர்மம் தலை காக்கும்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது இதைத்தான் சொல்கிறாங்க.
அதாவது தர்மத்தோடு கூடியவன் தேக நஷ்டத்தை அடைய மாட்டான். அவ்வளோதான். நம்ம வந்து அதனால தான் வள்ளல் பெருமான் வந்து எப்பயுமே தயவோடு இருங்க, கருணையோடு இருங்கன்னு சொல்லிகிட்டே வர்றாங்கல்ல. அதுக்கு காரணம் இதுதான். நம்ம வந்து தயவை வளர்த்துக்கிறணும். எல்லா உயிர்களுக்கும் அந்த எண்ணம் மேலோங்கி நிற்கணும். எல்லா விஷயங்கள்லையும் பிரதானமாக இந்த தயவு தான் வரணும். இது பேஸாக வச்சுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கும்போது எந்த விதமான தடங்களும் ஏற்படாது, தெளிவாக இருக்கும். எல்லா செயல்களும் கடவுளுடைய அருட்சக்தியினால் சிறப்பாக நடைபெறும் அப்படின்றது தான் இங்கே தெளிவாகுது. இதைத்தான் வள்ளல் பெருமான் எல்லா பாடல்களுக்குள்ளேயும் இதுதான் உள்ளே வருது. தயவை தான் அவர் பிரதானமாக எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா காரணம், ஆன்மா இயற்கையாகவே தயவோடு தான் இருக்குது. ஆனால் என்ன ஆகிருது அப்படின்னா, இந்த செயற்கை குணங்களான அந்த ராக்காதிகள்னு சொல்லக்கூடிய இந்த திரைகள் எல்லாம் போய் மறைச்சி அதை வந்து என்ன ஆகுது, இந்த ஆணவம் எல்லாம் சேர்ந்துடுது. சேர்ந்ததுனால தான் வந்து என்ன ஆகிடுது, அது வந்து செயல்பட முடியல. அந்த மறைப்புகளெல்லாம் விளங்கும் போது ஆன்மா அந்த இயற்கையோடு இருக்கும்போது சிவமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த சிந்தனையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.